ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எல்லையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வருவாங்க. மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. என்ன தாயி மாலை வர வேணுமா? அதனால தான் தாயி மாலை கழட்டி மாலை போட்டு புரிஞ்சுதா? அமெரிக்காவில் இருக்கிற கண்ணுக்கு காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக பொன்னாளுக்கும் தீராத குறை எல்லாம் போட்டு மனசுல உழப்பி என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா?
இருமா, போயிட்டு வா.
பயப்படாதியாயா. கருப்பை சொன்ன சொல்லு என்னைக்குமே மாறாது. நான் இருக்கிற தகுதி மண்ணில் அடியானுக்கு நல்லபடியா கங்கணக்காரி அமைச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி தீராத குறை அத்தனைக்குமே உத்தரவு போட்டு தந்துடுறேன். அமாவாசைக்கு அமாவாசை நீ வந்து கையேந்திட்டு போ. என்ன கூடிய சீக்கிரம் முத்து போட்டு கொடுத்தனாயா. போதுமா? தகுதி மாதிரி ஐயா ஆங்கார் கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டு நீ கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறேன். இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு எல்லாம் பட்டியெல்லாம் படுகளம் சாஞ்சு நிக்குதாயா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வருவேன். மொண்டிக்கட்டை நீக்கி போடலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியவா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நல்லபடியா முடிச்சு உன்னை நோவை நீக்கி நொடியை நீக்கி கொடுத்துட்டு அப்படின்ட்டா மேலே கண்ட திருநாள் அன்னைக்கு ஒரு மண்ணூர் எடுத்து வை. சென்னை அடியா ஒட்டி மகனே அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னையாயா. தொழில் விதத்துல இன்னைக்கு சிக்கலா வந்து போச்சு. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நின்ன. இன்னைக்கு தொழில அதே இடத்துல உன்னை கேவலப்படுத்துறாங்கன்னு சொன்னேன். அதே இடத்துல சவால் போட்டு நடத்தி தர்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு அதை விட மேல் பதவி வாங்கி கொடுத்துட்டு இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதே மாதிரி என்னை நம்பி வந்து கையேந்திட்டு வா. அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து காரியம் அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிறேன். இது சத்தியவா, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். சில குறைய போட்டு நிக்கிற பெத்த கண்ணுக்குமே தங்கத்தையும் தங்க வைக்கிற மாட்டானுங்க. இந்த அம்மாவாசைக்குள்ளதை மாற்றம் கொடுத்துறேன். கூடி சீக்கிரம் பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியவா. போ வரம்போ.
என்ன அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கொஞ்சம் தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் தாமசமா நிக்குது. அது போக ஒரு காரியம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குதா? அந்த எதிர்பார்த்த காரியம் வர வேண்டிய வருமானம் இல்லையா, அது தாமசமா நிக்குது. தாமசமா நிக்கிறத இன்னைக்கு தடையில்லாத நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாமாப்பா. ரெண்டு பேர் தடங்கல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல் முயற்சி பண்ணதுல நான் இருக்கிற தகுதிமான அது விடாத புடி கூடிய சீக்கிரம் உங்க கையில ஒப்படைச்சு கொடுத்துறேன். தொழிலை இந்த வாரத்துல இருந்து மேம்படுத்தி தரப்போம். போர்க்களத்துக்கு விடுதறேன்ட்டு அடியா, நான் எப்படி இதே கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து நிக்கிறியா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையத்தில் பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியில தத்தளிச்சு வந்து நின்று தொழில் முறைக்கு சொல்றேனாயா, இன்னைக்கு அதை நல்லபடியா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கால சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து பொறிச்சப்பா. புரியுதா புரியலையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான நெல்லு தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கையும் பெருக்கிற பட்டிக்கும் பேர் வாங்கி கொடுத்தனாயா. இந்த ஆங்கார கருப்பா அள்ளி படிகளுக்கு தங்க வளத்தை வந்து கொடுக்கறனாயா. மனசுல சில குறிப்பை போட்டுட்டு நிக்குது. அந்த குறிப்புக்கு அத்தனை கூட வந்து நிக்கிறேன். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் மொண்டி கட்ட உடைக்கிறேன்னப்பா. மொண்டி கட்ட உடைச்சிட்டு கொட்டி கொடுத்துற. புரிஞ்சு புடிச்சுக்கோ. சென்னை, திருவண்ணாமலை. அடியா அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு பெத்த கண்ணுடைய கங்கண காரியத்துக்கு வந்து எங்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு நின்னியாயா. எல்லாம் எடை போட்டு பாக்குறாங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம வந்து இன்னைக்கு தவிச்சு வந்து என் பட்டியல் நின்னு நான் நல்லபடியா அதுக்கு தீர்ப்பு கூறுறேன்னு சொன்னேன். தீர்ப்பை முடிச்சு கொடுத்துட்டேனப்பா. புரிஞ்சுதா? எந்த விதத்துல பங்கம் இல்லாம உன்னை நிம்மதியா நிக்க வச்சு உன்ற அடியானை நிக்க வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டேன். புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் நீ அடியானுக்கு ஒரு கல்யாணம் தொழில் முறை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஓ காரியா கூடி வருதப்பா. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை காரியத்தை எப்படி முடிச்சணும் அதே மாதிரி முடிச்சு போடலாம். போ போ வரம்போ. சென்னை அடியா அட போட்டிமாக இந்த கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தொழில் முறைக்கு தவிச்சுட்டு வந்து நிக்கிறியாயா. இந்த அடியான் எப்படி என்னை விடாப்படியா பிடிச்சானோ அதே மாதிரி கூட்டிட்டு வந்த அடியானு காரியத்தை நடத்திட்டு எனக்கு மட்டும் கொஞ்சம் சோதனை போடுறேன்னு கொஞ்சம் வந்துட்டு நின்னியா இல்லையா? ஒன்னும் பயப்பு புட்டி அப்படி பிடிக்கோனே பிடிச்சு நில்லு. அடுத்த தடவை வர்றதுக்குள்ளார நீ நினைச்சபடியே தொழில் அமைச்சு பேர் வாங்கி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறப்பா. அந்த மாதிரி தலைக்கு மேல இருக்கிற சுமையை பத்தி கவலைப்பட வேண்டாம். தொழில் முறையில மாத்தி கொடுத்துற போதுமா? போ வரம்போ. சிங்கப்பூர் தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா? போட்டிமாக இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு சுக்கு நூறா உடஞ்சு போச்சா. இன்னைக்கு சொத்து பிரச்சனையும் சரி, சொக பிரச்சனையும் சரி, இன்னைக்கு எல்லாம் ஒண்ணும் கைப்பற்ற முடியாம இன்னைக்கு எல்லாம் ஏமாத்திட்டு நீ வேடிக்கை பாக்குதாயா. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கா, இதுக்கு போலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. என்னை நம்பி நில்லு, தீர்ப்பு எப்படி தர்றேன்னு பாரு. பயப்பட வேண்டாமாயா. சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல வந்து நிக்க சொல்லு, முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? தாயி கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இன்னைக்கு விவசாயத்திலும் சரி மத்ததிலும் சரி இன்னைக்கு மன உறுத்தலோட வந்து நிக்கிறா. எதிரி கொஞ்சம் தாண்டவமாடி நிக்கிறா. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறாயா. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. கலங்க வேண்டாம் தாய், போற போக்கில் காரியத்தை முடிச்சு போடலாம் பாரு. அவன் எந்த பத்திலும் தடுங்கல் இல்லாம உன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல பேர் வாங்கி கொடுத்துறனாயா. போ, தடை வராது, போ போ வர்றேன் போ, எடுத்துக்கூட. நாமக்கல் தாயி கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு வந்து நிக்கிறியாயா. இப்படி வந்து எப்படி நடத்துறது?
நீ சொல்றபடி வந்துடுறேன்ப்பா.
நம்பி வந்தா மட்டுமே இந்த கருப்பு கூட வருவனாயா, இல்ல அப்படின்னா நீ நம்ப வேண்டாம்னு முதலே சொன்னேன். புரிஞ்சுதா புரியலையா? இதே கத்தி மோன மேல நின்னு இதே பட்டியல் சொன்னா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதே மாதிரி விட்டா புடியா பிடிச்ச பட்டியல வந்து நின்னுட்டு அப்படின்னா காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. சூது நடக்குது, அந்த சூது அத்தனையும் உடைச்சு இதே பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி பேர் வாங்கி போடலாம். போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். திரடியா பத்திரம் வச்சுக்கோ, போ வரம்போ. அடியா என்ன பழத்தை போட்டு மனசுல குழப்பிட்டு நிக்கிறியே, குழப்பிட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மாட்டீங்களா? போ, உண்டான முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுக்கறனாயா. அடியா கொஞ்சம் என்னமோ ஏதோ போட்டு உலகிட்டு கிடந்தான்னு நினைச்சிட்டு இருக்காத. அவன் சொன்னது நெசந்தான், அதை அப்படி எப்படி மாத்துறேன்னு பாத்துக்க. போ வரணும். என்னடா சக்தி, ஆனா ஒட்டி மகனை இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? தொழில் நல்லபடியா நடக்கணும், இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா? குறிச்ச தொழில் நல்லபடியா நடத்து, எல்லாரும் பங்கெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தனாயா. அதே மாதிரி எந்த இடத்துல அமைக்கிறதுன்னு சொல்லி என்ற அடியான் சொன்னபடி அமைய எல்லாரும் பங்கமெல்லாம் கோட்டைக்கு வரனாயா. 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்தி போவரம்பா. தாயி கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? அடியானுடைய தொழில் முறைக்கு கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் சொன்னபடி சொன்ன குறிப்பு மாறாம நடத்தி கொடுத்துருவனப்பா. புரிஞ்சுதா? அதே மாதிரி மனைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது, போ எட்டுனாயா. அதே மாதிரி அடியா தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, இப்போதைக்கு தனி தொழில் செய்யாத, செஞ்ச அப்படின்னா நட்டமாய் போயிரு. என்னை நம்பி வந்து நில்லு. கூடி சீக்கிரம் 3 அமாவாசைக்குள்ள உத்தரவு போட்டு தர, 3 அமாவாசையும் பட்டியல் வந்து நிக்கணும். முடியுமா?
பாம்பெல்லாம் வெளியே நிக்குதுப்பா.
வந்து நின்னுட்ட அப்படின்ட்டா பேர் வாங்கி கொடுத்துறனாயா. போ வரம்பா.
அடியா ஒன்னும் கலங்க வேண்டாம், எல்லா குறையும் நீ கொடுத்தாச்சு, எல்லா விதத்திலையும் உனக்கு காரியத்தை நடத்தியாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் ஒரு குறை போட்டுட்டு நிக்குது, அந்த குறைக்கு உண்டானே வந்து கையேந்தணுமா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இருந்தாலும் சரி உனக்காக கூட வர்ற, கொஞ்சம் பொறுத்து.
சரிங்க.
ஒரு வாரிசு இல்லையா, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, இதுக்கு மட்டும் ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? நம்பி பிடிக்கணும், நம்பி பிடிச்சா மட்டுமே கூட, உன்னையும் நான் சொல்லல, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
பிடிச்சா கூட வந்து நிப்ப, இல்ல அப்படின்னா நீ பொல்லாப்பு சொல்லக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
இந்த அப்படி போ வரம்போ. அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையிலேருந்து நிக்கணும் சங்ககிரி, இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது?
ஆமாங்க.
அக்னிய ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. அப்புறம் பட்டி அத்தனை இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டுடுது. இன்னைக்கு நாலா பக்கம் எதிரி வந்து சூழ்ந்து நிக்குது. அடியானுக்கும் சரி உனக்கும் சரி இன்னைக்கு எல்லா பத்திலையும் படுகலம் சாஞ்சு நிக்குதாயா. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு பெத்தா கண்ணனுடைய வாக்கு கேட்க வந்துக்குதப்பா.
ஆமாங்க.
ஆங்கண்ணனுடைய வாக்கு அது போக இல்லமும் தெளிவில்லை உள்ளமும் தெளிவில்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த இல்லையா நாலா பக்கம் இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குது. படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரமெல்லாம் அடியானுக்கு நீ நினைச்சபடியே குறி போட்டு முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
பாஸ் பண்ணி போடலாம், புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
விமான படிப்பு புரிஞ்சுதா?
ஆமாங்க.
ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறேன், எல்லாரும் பங்கம் இல்லாம ஓவ நாடு விட்டு நாடு போற மாதிரி காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா.
சரிங்க. சரிங்க.
ஓ அதே மாதிரி கூட வந்து நிக்கிற 3 முத்து முகம் போட்டு இதுல பாஸ் பண்ணி கொடுத்து விமானம் ஏற வச்சார்.
சரிங்க.
போதுமா?
சரிங்க.
போதும். அடியா தொழில் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நீ தவிச்சு வந்து நின்னு எனக்கு தொழிலை பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அதுவா ஒரு கோரிக்கை ஒண்ணு போட்டுட்டு நீ அது நடப்பட்டுனா அப்புறம் வேற என்ன வேணும்? அப்புறம் ஒரு குறிப்பு ஒண்ணு வந்திருக்குது, அந்த குறிப்பிறக நடத்தி போடலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிற. ஒரு நடத்தி தர்றேன், கவலைப்பட வேண்டாம், முயற்சி பண்ணு, புரிஞ்சுதா? முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற, கூடி சீக்கிரம் காரியத்தை முடிச்சு போடலாம், மத்ததுக்கு கூட வந்துடும். போதுமா? போவரம். தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பரி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு பட்டிக்குள்ள பொண்ணா முடங்கி கிடக்குது, என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. நீயும் போகாத மருத்துவம் இல்லை, போகாத தேவாதி, போகாத மந்திரம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து பொண்ணால காப்பாற்ற முடியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் வந்து நின்று வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? முழு நம்பிக்கையோட நிப்பியா? நின்னுட்டு அப்படின்னா ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சுட்டா தகிரிமா நில்லு. இந்த பொண்ணாளுக்கு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றான்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாமாய்யா. நானுக்கு தகிரிமா நில்லு, இதுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை, மீட்டு தந்துடலாமாய்யா. சாதிச்சு இதே பட்டியல ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்துறேனப்பா. இந்த பாலத்து கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா, நல்லபடியா பேர் வாங்கி என்ற வாத குரலை போட்டு அமர்த்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ளதான் நிம்மதி இல்லாத நிக்குது, அத்தனைக்கும் கூட வந்து நிக்கிற. இது சத்திய வாக்கு.
தலை தேய்ச்சி தண்ணி வாக்கோன்னு தொழிலுக்கு வா. வதை
கிட்ட போ சாமி, கிட்ட போ, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
போகிறோம்.
சரி போய்.
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? பயப்பட வேண்டாம். நான் இருக்கிறது இன்னையிலிருந்து இந்த நிமிஷம், இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று அத்தனைக்குமே முட்டுக்கட்டை போட்டலாமாயா, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓ வாரக்கடை முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். பயப்படாத. 13 நாள்ல ஒரு மாற்றம் வருது, உஷாரா புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? அந்த அப்படி இந்த வச்சுக்கிறது போக்குவரத்துல போகிறோம். தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து உன்ற பெத்த கண்ணுக்கு வாரிசு வேணும்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா. கங்கணகாரி நடக்கும்னு கேட்ட கங்கணகாரி நடத்தி கொடுத்தாச்சு. இன்னைக்கு வாரிசு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு நின்னு இன்னைக்கு வாரிசு பவுருனரே கனி அடிச்சு கொடுத்தாச்சு. என்ன மருமகனை வெளிநாடு அனுப்பிச்சு விட்டாச்சு, எல்லா வேலையும் அமைச்சு கொடுத்தாச்சு. சின்ன குறை போட்டுட்டு வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? தாயி குறிச்ச நேரத்தில் குறிச்சபடி என்ன நடத்தி கொடுத்துறனாயா. இதுல எந்த தங்கு தடையும் வராது, நல்லபடியா முடிச்சு கொடுத்துற. சீம் கலர்ச்சோறு நல்லபடியா முடிச்சு கொடுத்துற, நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறனாயா. பயப்பட வேண்டாம், கூட வந்து நிக்கிற. இது சத்தியமா. போ வரம்போ. அடியா நான் எப்படி இதை கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
சாமி.
அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து கையூட்டு போட்டு வந்து நிக்கிறியே. இன்னைக்கு எடுத்த காரியம் கைப்பட மாட்டேங்குதப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சா நேர்னா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போன பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டியாத்தனை தத்தளிச்சு இன்னைக்கு ஒண்ணுமே சமாளிக்க முடியாம இன்னைக்கு வாழ்வா சாவான் வந்து என் பட்டியல கையேந்தி நின்று அந்த சிக்கலுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அப்படிதான் வருது சாமி. ஆமாம் சாமி, அப்படிதான். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஏமாந்த போல பொழைச்சிருச்சா?
ஆமாம் சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து நிக்குது.
ஆமாம் சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம் தைரியமா இல்லை. என் பட்டியை வந்து நின்ட்டீங்களா இந்த பாலத்துக்கு கருப்பு ஆலாமரம் தலையுமா தலை வச்சு கைப்பற்றி போடலாம், மீட்டும் கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சாமி, உத்தரவு போதும் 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 சாமி.
போதுமா? முத்துமோ காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறனாயா.
சாமி.
இன்னொரு மரத்துக்கடியில் இருக்கிற சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாம் சாமி.
விடாத கும்பிடு.
சாமி.
ஒரு காரியத்தை நடத்துறனாயா கூட வந்து நிக்கிறேன்.
சாமி.
போதுமா? முடிச்சு கொடுத்துரும். போ. வர்ற வாரம் புதுசு சாமாத்திரம் 9 கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொஞ்சம் முறை செலுத்தி முறத்துல போவோம்.
சரி.
போ வர்றேன் போ. தாயி பொன்னாளுக்கு நோவு நொடின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? இது நோவும் இல்ல நொடியும் இல்ல. நீ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம பொண்ணா கருக்கு விருக்குன்னு பயத்தோட தூக்கம் இல்லாம பயந்து அலறி அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இல்லாம வாழு வாழு கத்திட்டு நிக்கிறா. உண்டா இல்லையா? தாயி இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார் போச்சா?
ஆமாங்கப்பா.
பீகார் ஒரு இந்தி நாட்டுல போய் இந்திக்கார மாட்டிட்டானாயா.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
ஆத்தங்கரையோரம் போய் அட போட்டி மக இன்னைக்கு பட்டிக்குள்ள வந்து அண்டி இன்னைக்கு பொண்ணால சின்ன பின்ன படுத்தி சீரழிச்சு நிக்கிறாயா.
சரிங்கப்பா.
போனாலா இல்லையா?
போனா போன.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். போனே ஆத்தாரா ஒண்ணு அப்பவே கருப்புன்னு ஒரு பயம் வந்ததுதான் பொண்ணா மாட்டிட்டான். ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை சர்ச் மேல இருக்கிறத எடுத்து என்ற பாதகோர்ல போட்டு அமுத்தி நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், மறுத்து மத்ததெல்லாம் விட்டுரு, என்னை நம்பி வா. பொன்னால தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியில முறை செலுத்தி 11 நாள்ல நல்லது பண்ணி தரனாயா. எத்தனை காலமா நீ அலைஞ்சிட்டு நிக்கிற நல்லியா தாயி, இத்தனை பேருக்கு முன்னாடி சக்தி வா, 11 நாள்ல நல்லது பண்ணி கொடுத்தனாயா. இப்படி வா, இந்த பத்திரம் வச்சு போ, வரம்போ போதுமா? என்ன பயந்துகிட்டே நின்ன இப்படி போ,
வா வா
வர சொல் பண்ண
பாப்பா வாங்க, கூப்பிடுறாங்க. சரி சாமி.
போ வரம்போ.
தண்ணி
அடியா என்னடா நோவு நொடியா மேல மாட்டேங்குதே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார தாயி நீயும் போகாத மருத்துவம் இல்ல, போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு அடியானுக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி வயிறு உப்பிக்குது, கெடையில போட்டுருது, நடக்க முடியல, அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இல்ல, தூக்கம் இல்ல. இப்படி வந்து என்கிட்ட முறையா முறை போட்டுட்டு இப்ப நின்னு இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய உண்டா இல்லையா? என்னென்னமோ நடக்குதாயா, பயப்படாத, என்னென்னமோ நடக்குது, புரிஞ்சுதா? தங்கத்தை தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுக்கறனாயா. இது சத்திய பாக்குற அடியா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை, தாயும் தாப்புணுமா நின்னு ஆனா மரம் தலையில தலையை வச்சு இதே பட்டியல உன்னை வாழ வச்சு கொடுத்துறனாயா. இதை தலைதேசி தனி பாத்திரம்னு இதை அறுத்து ரசம் போட்டு கொடுத்துறாயா. யாரு வா போ, வர்றோம் இங்க வா
கிட்ட வாப்பா, சரி போ.
போ வரோம். தேவாதி ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறாங்கடா. அட பொட்டி மக ஐயா, இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது தவிச்சு வந்து நிக்கிறியா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனப்பா. எண்ணி 72 மணி நேரத்துல மத்த காரியத்தை அத்தனையுமே முடிச்சு கொடுத்துட்றேன். பூமி ஒண்ணு குத்துற போட்டுக்கண்ணப்பா, அதையும் வாங்கு. 10 படம் உனக்கு மிச்சம் பண்ணி பேர் வாங்கி கொடுத்துட்றேன். எல்லாளவும் கோட்டை கூட வந்து சாதிச்சு போடலாம் போ.
கொஞ்சம் பேச என்ன பேச சொல்லு.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டி வந்து நிக்குதப்பா. உன்ற காரி மத்தனியுமே தடுமாறி போய் நிக்குதப்பா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. நாலா பக்கம் சூது நடக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி, இல்லத்திலையும் சரி, இன்னைக்கு கட்டுமான பணியிலுமே ஒரு கட்டுமானம் முக்காவாசி நிக்குதா.
முக்காவாசி நிக்கிறது மேலேயே எழும்ப மாட்டேங்குது. இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? நாலா பக்கம் சூது நடக்குதுன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அந்த சூதை நீக்கிவிட்டு அந்த அரண்மனை கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கட்டி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சில குழப்பத்தையும் போட்டுட்டு நிக்குது. வெளியே சொல்ல மாட்டேன். நான் இருக்கிற தகரிமானில் மீட்டு சாதிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. கருப்ப கூட வந்து நின்று 8ஆம் நாள் கட்டை உடைக்கிறனப்பா. கட்டை உடைச்சு ஆலாமரம் தலைமா தலையை வச்சு உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இன்னொரு கருப்பனை கும்பிட்டுட்டு இருந்தது நின்னு போச்சா?
பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
கும்பிட வேண்டாமா? கையேந்தோன்னு புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், போய் கையேந்து மத்ததை நான் பாத்துக்கிறேன். போ, முடிச்சு தந்துடுறேன்.
வாங்க, சரி போய்
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
உண்டா இல்லையா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமா இல்ல தாயி சமாளிக்க முடியலையா?
சரி. ஆமாப்பா, உண்மையே.
இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டா இல்லத்துக்குள்ள எல்லாம் படுகளை ஜாஞ்சி நிக்குது. எல்லாமே சூது போடுது. நாலா பக்கம் திக்கால் கண்ணா ஓடி நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கூட வந்து நின்று உனக்கு முடிச்சு கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கு.
சரியப்பா.
மொண்டிக்கட்டு நிக்குதாயா? மொண்டிக்கட்டு நீக்கி போடலாம். முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துட்றேன், அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். போதுமா? மூணாறு, கேரளா மூணாறு. ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்குதே. இன்னைக்கு எல்லாமே தடுமாறி போச்சப்பா. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் படுகலம் சாஞ்சு போச்சு, கைவிட்டு போயிடுது. புரிஞ்சுதா? மரபொருளா சொல்றேன். அதையும் கைப்பற்றி கொடுத்து இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அவமானம் நடந்துருமா நடக்காதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எந்த விதத்துல இடம் கூட வராது. நான் இருக்கிற தகரிமானில் மீட்டு சாதிச்சு போன முடியாத கைப்பற்றி கொடுத்தேன்னாயா. படிக்கு படி படிக்கு படி சாதிச்சு வாரக்கடு முடிக்கல மாட்டம் கொடுத்துறேனப்பா. அமாவாசை கடு முடிக்கல மீட்டு தந்துடுறேன். போதுமா? இது சத்திய வாக்கு. போ வரம்போ. மூணார் அடியானுக்கு தொழில் முறையை அமையோனு, இல்லத்துக்குள்ள எடுத்த காரியம் கைகூடோனு, அடியா விமானம் ஏறோனு, இல்லத்துக்குள்ள தடுமாறிட்டு நிக்குது. எல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சாயா? மாற்றத்தை கொடுத்தாச்சு. வருது நல்ல செய்தி. அந்த நல்ல செய்தி பிரகாரம் அவனை அனுப்பிச்சு வச்சிடனாயா. அது போக உனக்கு நோவு நொடியெல்லாம் சில மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா. இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது, அதையும் இந்த அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். நாலாவது இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறனப்பா. புரிஞ்சுதா? நான் அப்பப்ப காத்து ரூபத்துல வந்து வந்து உன்ற வாசப்படிக்கு வந்துட்டு போறேன். பாக்கறியா?
ஆமா சாமி, செல்லப்பா கடவுளே
ஒன்னும் கலங்க வேண்டாம். வந்து வந்து உன்னை பார்த்துட்டு போறனாயா, பயப்பட வேண்டாம். மூணாறு வந்துட்டேன்.
சரிப்பா.
அள்ளி படியளந்து இப்ப வந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துருப்போம்.
என்ன வாங்க, பேச சொல்லுங்க. நான்
எண்ணம் இல்லை. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு காரியம் அத்தனையும் தடுமாறி இன்னைக்கு பட்டி அத்தனையும் மொண்டிக்கட்டுல போட்டுடுது இல்லையா? இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீக்க முடியாம இன்னைக்கு இல்லத்திலையும் தடுமாறி வருமானத்திலையும் தடுமாறி எல்லாம் வர வேண்டியதும் வரமாட்டேங்குது. கொடுத்ததும் இன்னைக்கு எல்லாம் பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குது. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டலாம் ஐயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நல்லதுக்கு தானே கேட்கிறேன், கூடவே வந்து நின்று அதை குத்து போட்டு முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நாலாம் மரம் தலை வச்சு போட்டி கொடுத்து கொண்டாடி தந்த நாயை பிடிச்சுக்கோ. போ, மொண்டிக்கட்டை நீக்கிடலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். தலுங்கு நேடு
போ இப்படி வா பாப்பா, நீங்கள் வா.
ஒன்னா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா. என்ன இல்ல ஓட மாட்டேங்குது, இல்லமும் தெளிவில்லை உள்ளமும் தெளிவில்லை. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு நிக்குது. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்க ஆயா. இன்னைக்கு மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா அள்ளி படியிறந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துட்ற. இன்னையிலிருந்து தொழில் ஆரம்பிக்கிற, உஷாரா பிடிச்சுக்கோன்னு. இந்தா பிடிச்சுக்கோ, இந்தா தொழில் ஸ்தாபனத்தெல்லாம் கொண்டு போய் கட்டு, எப்படி வேணாலும் பண்ணு. கூட வந்து நிக்க தினம் தண்ணி பார்க்கறது கொஞ்சம் தண்ணி பார்க்க சொல்லு, மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
வாம்மா வாங்க, நீங்கள் போங்க முன்னாடி போங்க.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இன்னைக்கு பட்டிக்குள்ள மொண்டிக்கட்டு போட்டு நிக்குது. போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல. அடியானுக்கும் அப்படித்தான் குறிச்ச காரியம் நடக்க மாட்டேங்குது. பட்டிக்குள்ள எல்லாமே தடுமாறி போய் மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து பொன்னாலை நல்லது பண்ணி பட்டியல இருக்க அடியானுக்கும் பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? என்னென்னமோ சொல்றாங்க, பயப்படாத. என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு நடையோடி பாத்திரலாமப்பா, புரிஞ்சுதா? அதுக்கு என்னை பொறுமையா கடைபிடிக்கணும், புரிஞ்சுதா? பொன்னால பத்தி பயந்துட்டு இருக்காத, மாற்றத்தை கொடுக்கறனப்பா. இன்னையிலிருந்து சக்தி வாக்கு கூட வந்துடுற, முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, மொண்டிக்கட்டை உடைச்சிடுற. நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சக்தி வாக்கு. இந்த அது பத்திரம் வச்சுக்க, நீ வச்சுக்க. இந்தா போ, பொன்னால பொண்ணு தேய்ச்சி தண்ணி பார்த்து விடு, மற்றதை நான் பார்த்து.
வாங்க வாங்க.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
ஆமாங்க சாமி.
என் பட்டிக்குள்ள இன்னைக்கு வந்து எல்லாம் படுகளம் சாஞ்சு போச்சு. படுகளத்துக்கு உத்தரவு போட்டு கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்குது தாயி.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அதாவது தொழில் முறை சின்னாபின்னமாய் போச்சு.
ஆமாங்க சாமி.
ஒரு பணம் வந்தோம் 9 பணம் தண்டா. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நாலா பக்கம் ஈட்டி பாய்தாயா. இந்த ஈட்டிலிருந்து மேல முடியாம அடிய என்ன பண்றது நிம்மதி இல்லாத நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அதை நல்லபடியா முடிச்சு நம்ம வாசிக்கு வர வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
மரபொருளை சொல்றது புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுதாயா, பயப்பட வேண்டாம், மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு இருப்ப கூடவே வந்து நின்று சான்ஸ் தந்துடுறனாயா, மீட்டு போடலாம்.
ஆமாங்க.
போ வரப்பா.